முருகன முருகா செந்திலாண்டவா, எங்கள் குறைய தீக்க நீ எழுந்து வா, வள்ளி தெய்வயானை சகிதராக விளங்குகிற பெருமானே எங்கள் துன்பத்திலிருந்து காப்பாற்று அப்படின்னு திருப்பள்ளி எழுச்சி பாடி சுவாமி அப்படியே அங்கிருந்து வலமாக வந்து கோவிலுக்கு உள்ள போனதுக்கு அப்புறமா இரவு முதல் நாள் எப்படி வந்து நட சாத்தும் போது அலங்காரத்துல இருந்தாரோ அப்படியே காலையில அவரு திறந்த உடனே சிரிச்ச முகமா அப்படியே கோடி சூரிய பிரகாசத்தோட நம்மளுடைய பிரச்சனை எல்லாம் நான் சரி பண்ணிடுறேன், நான் இருக்கேன் அப்படின்னு சுவாமி காட்டுறார் பாருங்க. அந்த தரிசனத்துக்கு தான் விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு பேரு. முருகன முருகா செந்திலாண்டவா, எங்கள் குறைய தீக்க நீ எழுந்து வா, வள்ளி தெய்வயானை சகிதராக விளங்குகிற பெருமானே எங்கள் துன்பத்திலிருந்து காப்பாற்று அப்படின்னு திருப்பள்ளி எழுச்சி பாடி சுவாமி அப்படியே அங்கிருந்து வலமாக வந்து கோவிலுக்கு உள்ள போனதுக்கு அப்புறமா இரவு முதல் நாள் எப்படி வந்து நட சாத்தும் போது அலங்காரத்துல இருந்தாரோ அப்படியே காலையில அவரு திறந்த உடனே சிரிச்ச முகமா அப்படியே கோடி சூரிய பிரகாசத்தோட நம்மளுடைய பிரச்சனை எல்லாம் நான் சரி பண்ணிடுறேன், நான் இருக்கேன் அப்படின்னு சுவாமி காட்டுறார் பாருங்க. அந்த தரிசனத்துக்கு தான் விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு பேரு. முருகன முருகா செந்திலாண்ட.